Hi friends, welcome to our channel. நம்ம கிச்சனில் சீரகம் இல்லாமல் இருக்காது. இந்த குட்டியான சீரகத்தில் நிறைய நிறைய நன்மைகள் இருக்குது. என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம கேட்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது செரிமான பிரச்சனைக்கு தான். அஜீரணம், வாயு தொல்லை, வயிற்று வலி அதெல்லாம் குணப்படுத்துவதற்கு இந்த சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சீரகத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்குது. இந்த சீரகம் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த உதவுறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த சீரகம் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடையை வந்து குறைக்க உதவும். அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சீரகத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த சீரகத்தில் உள்ள விட்டமின் மற்றும் தாதுக்கள் வந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சீரகம் வந்து சிறுநீரக கற்களை கரைக்கவும் கண் பிரச்சனைகளுக்கு வந்து குணப்படுத்துவதற்கும் உடலில் உள்ள நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றுவதற்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் இதை எப்படி நம்ம இந்த சீரகத்தை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்போ சமைக்கும் போதும் தாளிக்கிறதுக்கு, அப்புறம் சாம்பார் அது மாதிரி இதிலெல்லாம் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எந்த பொரியல் பண்ணாலும் அல்லது நம்ம கூட்டு மாதிரி வைக்கும்போது நம்ம தேங்காய் கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அரைச்சி அப்படி நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வயிறு வலி, அதை வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான பிரச்சனைலாம் இருக்கும்போது ஒரு ஸ்பூன் சீரகத்தை வந்து நம்ம வறுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு ஹாஃப் டம்ளர் ஆனதும் எடுத்து நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். அப்புறம் இதை வந்து நல்லா பொடி வறுத்துட்டு பொடி சேர்ந்து வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம வந்து மோர் தயிரில் வந்து இந்த சீரக பொடி சேர்த்து நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. உடல் எடையை குறைக்கணுங்கிறவங்க சீரக தண்ணி வந்து எடுத்துக்கிடலாம். ரொம்ப ரொம்ப அதிகமான மருத்துவ பண்புகள் வந்து இந்த சீரகத்தில் இருக்குது. இதனோட நச்சுத்தன்மை, நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மைகள்லாம் வெளியேற்றும். அதனால் கண்டிப்பாக வந்து டெய்லி நம்ம உணவில் வந்து சீரகம் அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். டேரெக்டாக எடுத்துக்கிட்ட முடியலனாலும் கண்டிப்பாக சமையலில் வந்து நம்ம சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.